கிருபையை ஆண்டவர் தரணும். பிரச்சனைகளை வந்து பல விதத்துல பல ஜனங்கள் பார்க்கிறார்கள். நமக்கு வருகிற பிரச்சனையை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாய் பார்க்கிறார்கள். ஆனா நான் நம்புறேன், நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரே எனக்கு விரோதமா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சாதாரணமா பார்க்கக்கூடிய ஒரு கிருபையை, அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் நமக்கு கிருபையாய் தருகிறவர். இன்றைக்கு சில பிரச்சனைகள் உங்களை பயமுறுத்தலாம். சில பிரச்சனைகள் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா நிறைய பேர் ஒருவேளை சித்தரிக்கலாம். நீங்களும் கூட அதை வந்து ஒரு விஷ பூச்சியாவே நீங்க கன்சிடர் பண்ணலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்க கையை பிடிச்சு சொல்றாரு, உனக்கு முன்பாக நிற்கிற பெரிய ஆயுதமா இருந்தாலும் பெரிய பர்வதமா இருந்தாலும் ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல மீதியானியரை முறியடிக்க பண்ணுகிற கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அது பெரிய பிரச்சனை அல்ல, அது சிறிய பிரச்சனையாய். ஹல்லேலூயா. எத்தனை பேரை ஆமோதிக்கிறீங்க? கையை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எவ்வளோ பெரிய சூழ்நிலையும் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் நான் சாதாரணமாய் பார்க்கிற அளவிற்கு ஒரு தைரியத்தை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. ஒரு ஞானத்தை எனக்கு தாருங்க ஆண்டவரே. அந்த அளவிற்கு ஆண்டவர் என்னை பக்குவப்படுத்துகிறதற்காய், அந்த அளவிற்கு நீங்க என்னை உருவாக்குறதற்காக நன்றி. ஆமேன். நீங்க அந்த பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்கன்றதை தான் ஆண்டவர் கவனிப்பார். பாருங்க, தாவீதை குறித்து வேதம் சொல்லுது, கோலியாத்து வந்து நிற்கும் போது சவுல் கூட என்ன நினைக்கிறாருன்னா, அவன் பட்டயம் ரொம்ப பெருசு, அவன் ரொம்ப உயரமானவன், அவன் கோலியாத், அவன் பெலிஸ்தியன், என்னென்னமோ வார்த்தை சொல்லும் போது தாவீது என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, ஒருவேளை சிங்கத்தை போல் இருப்பான், இல்லைன்னா கரடியை போல் இருப்பான். சிங்கத்தையே என் கையில ஆண்டவர் கொடுத்துட்டாராமா, கரடியே என் கையில கொடுத்துட்டாராமா. இந்த பெலிஸ்தியன், இந்த பிரச்சனை எம்மாத்திரம். ஆமென் சொல்லுங்க, ஒரு 3 டைம் சொல்லுங்க, இந்த சூழ்நிலை எம்மாத்திரம், இந்த பிரச்சனை எம்மாத்திரம். யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் இந்த ஆராதனை ஆரம்பிக்கும் போதே தீர்க்க தரிசனமா சொல்றாரு, இது எம்மாத்திரம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். இந்த பிரச்சனை எம்மாத்திரம், இந்த சூழ்நிலை எம்மாத்திரம், இந்த மனிதன் எம்மாத்திரம், எம்மாத்திரம். ஹல்லேலூயா. அது ஆண்டவருடைய பெரிய ஞானம். ஆண்டவரோட ரொம்ப நெருக்கமா நடக்கிறவங்க எல்லாருமே எவ்வளோ பெரிய பிரச்சனையும் அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா சாதாரணமா பார்ப்பாங்க. அது வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சி, அது ஒரு பெரிய தைரியம். அதுக்காக நம்ம வந்து உடனே வரும்னு சொல்ல முடியாது. ஆனா நம்ம ஜெபம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா அந்த தைரியத்தை ஆண்டவர் தருவார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமான்கள் சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்களாமா.